அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் எந்த ஒரு கிரகம் கொடுத்தாலும் சனி பகவானால் தடுக்க முடியும். ஆனால் சனி பகவான் கொடுத்தால் எந்த கிரகத்தால் தடுக்க முடியும்? அப்படிப்பட்ட சனி பகவானுடைய வக்ரம் நடைபெறப் போகிறது. அதனால் Meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய நட்சத்திராதிபதியினுடைய வக்ரம், அதனால் பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் குரு பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு, பார்க்கலன்னா சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மீன ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி, அதுவும் விரயச்சனி. ஏன்னா 12ஆம் வீட்டில் கும்ப ராசியில் சனிவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இந்த ஏழரை சனி விரயச்சனி காலகட்டத்தில் எதிர்பாராத விபத்து, வண்டி வாகன விபத்து, தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத விரயங்கள், தேவையில்லாத பயணங்கள் இப்படி நிறைய ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு அந்த சனிவான் வக்ரம் அடைவதால் அதிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. ஆமாங்க, சரியா ஜூன் மாதம் 30ஆம் தேதி அதிகாலை சனிவான் வக்ரம் அடைகிறாரு. இந்த வருடம் இறுதி வரை, அதாவது நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை வக்ரகதியில் தான் இருக்கிறார். வக்ரம்னா ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகும். அதாவது சனி பகவானால் யாருக்கெல்லாம் நன்மை நடைபெற்றதோ அவர்களுக்கு நன்மை நடக்காது, யாருக்கெல்லாம் கெட்டது நடந்துச்சோ அவங்களுக்கு கெட்டது நடக்காது. இப்போ மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி கெடுதலை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ வக்ரம் அடைவதால் இனி நல்லது நடக்கும், கெட்டது நிச்சயம் நடக்காது. அதுலேயும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களை பொறுத்தவரை எப்பவுமே நியாய தர்மத்தோடு நீங்கள் இருக்கக்கூடியவர்கள், மனசாட்சிக்கு பயந்து இருக்கக்கூடியவர்கள். அதனாலேயே குற்றத்தையும் பழியும் தன் மீதே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். அதனால தான் உறவுகளுக்காக விட்டு கொடுத்து ஏமாறக்கூடியவங்க. ஸோ இதனாலேயே சொந்த வீடு, சொத்து பிரச்சனை, வாய்ப்புகள் என அனைத்தும் கைவிட்டு போச்சு. ஆனால் இனிமே மீண்டும் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சனிவனுடைய வக்ரகதியின் மூலமாக நிலையான ஒரு வீடு அமையும், வீட்டு பிரச்சனை தீரும், Velinadu சம்பந்தமான யோக வாய்ப்புகள் அமையும். இனிமே விபத்து, தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஏற்படாது, தேவையில்லாத அலைச்சல் பயணங்கள் இருக்காது, மாமியார் வீட்டு வழிகளில் பிரச்சனைகள் இருக்காது. பயப்படாமல் நீங்கள் இருக்கலாம். வேலையில் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வேலை tholil உங்களுக்கு அமைஞ்சு இடமாற்றம் ஏற்படும். மேலும் இந்த சனிவனுடைய டோட்டல் பார்வை பலனும் மாறுபடுதுங்க. அதனால் சனியால் பார்வையால் ஏற்பட்ட கெடுபலன் இனியும் ஏற்படாது. அதனால் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியமும் திருமண வைபவங்களும் நடக்கும். உங்களுக்கோ அல்லது உங்கள் கூட பிறந்தவங்களுக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கோ என யாருக்காவது ஒருத்தருக்காவது திருமண வைபவங்கள் நடக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், பிரிந்த உறவுகள் இணைவார்கள். மேலும் வேலை இழந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு சூப்பராக கிடைக்க போதுங்க. ஆமாங்க, தவறவிட்டு அந்த வேலை வாய்ப்புகள் இனி தவறவிடாமல் கிடைக்கும். அரசாங்க வேலை பெறுவதற்கும் வாய்ப்பு அதிகம் உண்டு. தந்தை வழி உறவுகள் மூலமாக சில ஆதாயம் பெறுவீர்கள். அரசாங்க உதவி கிடைக்கும் தருணத்தில்.
மேலும் உத்திரட்டாதி பொறுத்தவரை இந்த கௌரவம், பெயர், புகழ், பட்டம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் தேடி வரும். உயர் பதவிகள் கிடைக்க வாய்ப்புண்டு. ஸோ நீங்கள் ஒரு தொழிலாளியாக இருக்கீங்கன்னா முதலாளியாக மாறுவீங்க. ஒரு கம்பெனியில் வேலையாட்களாக இருக்கீங்கன்னா கம்பெனியில் அடுத்த கட்ட ஒரு பொசிஷனுக்கு நீங்கள் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம் உண்டு. ஸோ இது எல்லாமே உத்திரட்டாதி பிறந்த உங்களுக்கு சனிவனுடைய வக்ரத்தின் மூலமாக ஏற்படுதுங்க. இந்த நேரத்தில் மிக முக்கியமாக கவனத்தோடு மட்டும் இருக்க வேண்டியது மூத்த சகோதர சகோதரிகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம், அக்கறை தேவை. மற்றபடி பயப்பட வேண்டாம். மேலும் திருமண வாழ்க்கையில் உறவுகளை பிரிவதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு தடவை யோசிப்பது நல்லது. இரண்டாம் திருமணம் செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரிங்களா? மற்றபடி பயப்பட தேவையில்லை. மேலும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய ராசிநாதன், அதாவது மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், உங்களுடைய நட்சத்திராதிபதி சனி பகவான். ஸோ குரு சனி, அப்போது சனி பகவானுக்கு குருநாதராக இருக்கக்கூடிய கால பைரவருடைய வழிபாடு செய்கின்ற பொழுது பல காரியங்களில் வெற்றியும் நன்மையும் நடக்கும். இந்த சனி வக்ரம் கண்டிப்பாக உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? அதை பிடிச்ச லைக் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நிற்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.